தமிழ் திரைப்படம் அப்படின்னாலே அதனுடைய பாடல், இசை, வரிகள், கவிதைகள் இதுதான் நம்மளுடைய மனசுல நிற்கும். ஒரு படம் சாதனை ஆச்சா ஆகலையா, வெற்றி பெற்றுச்சா பெறலையா அப்படிங்கிறத விடவும் அந்த திரை பாடல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா பதிகிற ஒரு விஷயம். எப்படி ஒரு கல் மனசா இருக்கிறதை கூட கனிய வைக்கக்கூடிய ஒரு மன ஒரு மனசு, ஒரு இதயம் மென்மையா எவ்வளவு ஒரு வேதனைகள் வலிகள் அத்தனையும் மறக்க வைக்கிற அளவுக்கு மிகவும் உன்னதமான விஷயம் என்ன அப்படின்னா வாழ்க்கையில அது பாடல்கள் தான். அப்படி ஒரு பாடல் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா அப்படிங்கிற பாடல் அனைவருமே மிக கவர்ந்த ஒரு பாடல், யாருமே மறக்க முடியாத ஒரு பாடல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
திரையிசை பாடல்களை வந்து நம்ம ரசிக்க பழகிட்டோம் அப்படிங்கிற ரசனைக்கு தகுந்த மாதிரி கொடுத்தும் வாழ்ந்துட்டாங்க. அப்போ நம்ம காலத்தோட கண்ணாடியாக வந்து நம்ம பதிவுகளை வந்து திரையிசை பாடல்கள் முன்னாடி இருக்க காலங்களை வந்து பதிவு பண்ணிட்டு போயிருக்கு. அந்த விஷயங்களில் பார்க்க போனால் டிஎம்எஸோட பாடல்கள் வந்து எப்பவுமே நமக்கு ஒரு தாலாட்டா ஒரு நிறைவான விஷயமா இருக்குது. அந்த பாடல்களை வந்து நம்ம அடிக்கடி நினைவு கூர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போனாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பழைய பாடல் அந்த மீட்டிகிட்டு இருக்கும்போது அந்த ராகம் அந்த நம்ம காதுக்கு கிடைக்கும் போது ஏதோ இசைத்தட்டுகள் சுழலும் போது நமக்கு கிடைக்கிற ஒரு ஆர்வம், அந்த ஒரு நம்பிக்கை, இது வந்து நமக்கு எப்பவுமே ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்ருக்கு. காலப்போக்கில் நம்ம சில விஷயங்கள் வந்து மனசுக்கு ஆறுதலாகவும் சில விஷயங்கள் வந்து சமாதானமாகி போகிறதுக்கும் இந்த திரையிசை பாடல்கள் வந்து நம்மளை ஒரு தாலாட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து மிக இல்லை. அந்த வகையில் நமக்கு இப்போ கிடைச்சிருக்க டிஎம்எஸோட பாடல்களை வந்து நம்ம நினைவு கூர்றதுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்குது.
என்னுடைய பெயர் வி என் பரமேஸ்வரன். நான் மதுரையிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து டி எம் சௌந்தரராஜனுடைய பாடல்கள் எப்பவுமே ரொம்பவும் பிடிக்கும். ஏனென்றால் அவர் எந்த எந்த பாடலை பாடினாலும் அந்த பாட்டில் ஒரு உயிரோட்டம் இருக்கும். மற்றும் அவர் எந்த கலைஞர்களுக்கு பாடினாலும் அந்த கலைஞருக்கு ஏற்ற மாதிரி அவருடைய வாய்ஸும் அதே மாதிரி வர்றதுனால தத்துரூபமாக அப்படியே அவர் பாடுற மாதிரியே இருக்கும். அதனால் எனக்கு வந்து டிஎம்எஸ் பாடல் வந்து ரொம்பவும் பிடித்தமான பாடல்கள். அவர் அவர் பக்தி பாடல்களும் ரொம்ப அருமையாக இருக்கும். சினிமாவில் வந்த பாடல்களும் அருமையாக இருக்கும்.
என் பேர் டி ரவி பிரசன்னா. நான் எட்டாவது படிக்கிறேன். ஆஹ் எனக்கு டிஎம்எஸ் சவுந்தரராஜன் சார் ரொம்ப பிடிக்கும். ஆம், அவர் பாடின பாட்டு இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் இ- இருக்கும். ஆஹ் அதை அந்த பாட்டை நம்ம டிஜிட்டலில் கன்வெர்ட் மாற்றி நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆஹ் அவர் பாடின பாட்டில் உன்னை அறிந்தால் எனக்கு பிடிக்கும். அண்ட் எம்ஜிஆர் சார் ப படத்தில் வந்த நான் ஆணையிட்டால் பாட்டு பாடினது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.
பொதுவாவே நம்ம வாழ்க்கையில ரெண்டு குரல் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். ஒண்ணு வெளியில நாம பேசிக்கிட்டு இருக்கிற குரல், இன்னொன்னு நம்முடைய மனசு பேசிக்கிட்டே இருக்கும் நம்ம கூட. இந்த மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்கிற ஒரு தன்மை எப்பவுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில அவ்வப்போது கேட்கிற ஒரு வார்த்தை. அத மாதிரி டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய குரலை கேட்கும்போது அவருடைய பக்தி பாடல்கள் நிறைய, கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன், சின்ன வயதுல கேட்ட ஞாபகம் இப்பவும் எனக்கு நல்லா இருக்கு. அவருடைய நிறைய பாடல்கள் உறவுகள் சார்ந்த பாடல்கள், குடும்ப உறவுகள்ல எந்த உறவை எடுத்துக்கிட்டாலும் அவருடைய பாடல்ல அதற்கான ஒரு இசையை நம்ம கேட்க முடியும். அவருடைய குரல்ல ஒரு பாடலை நம்ம கண்டிப்பா கேட்டுருவோம். தாய் தந்தை உறவை பத்தியா, அண்ணன் தம்பி உறவை பத்தியா, அல்லது அண்ணன் தங்கை உறவை பத்தியா, மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அந்த பாடல்கள் எல்லாம் இன்னைக்கும் கேட்க கேட்க அழியாத காவியங்கள் அந்த பாடல்கள் எல்லாம். அந்த வகையில எனக்கு ரொம்ப ரொம்ப அவருடைய பாடல்கள்ல ரொம்ப பிடித்தது, இன்றைக்கும் கூட எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் மனித இனம் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு மனம்ன்ற ஒண்ணு இருக்கு, மனசாட்சிங்கிற ஒண்ணு இருக்கு. அந்த அடிப்படையில தியாகம் படத்துல வர்ற பாடல், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா. அந்த பாடலை டிஎம்எஸ் அவர்களுடைய குரல்ல கேட்கும் போது இந்த பாடல் வரிகள் நம்முடைய மனசுல ஆழமான கல்வெட்டுகளா பதிஞ்சிருக்கு. அந்த பாடலை கேட்கறதுல எனக்கு ஒரு புது உற்சாகம், என்னுடைய மனதுக்கு ஒரு புது உத்வேகம் பிறக்குது.